மகான்களுக்கு தான் தெரியும் யாரை எப்படி உபயோகப்படுத்திக்கணும், யாருக்கு என்ன தேவைப்படுங்கிறது. அதுக்கு உதாரணமே சொல்லுவேன். அப்துல் கலாமை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அவர் கதை தெரியுமா இருக்காது? அவர் எந்த இன்டர்வியூக்கு போனாரோ அதுல செலக்ட் ஆகாம ரிஷிகேசத்துல போய் சூசைட் பண்ணிக்கணும்னு நினைச்சார். டேராடூன் போயிட்டு அது நிறைவேறலைன்னு உடனே சூசைட் பண்ணிக்கணும்னு நினைச்சார். கங்கை கரையில நடந்து வரத்தே சிவானந்தர் ஆசிரமம்னு இருந்தது. ஏதோ தோணினது, அங்க போனார். சிவானந்தா இருந்தார். அவரை நமஸ்காரம் பண்ணினார். சிவானந்தாக்கு தமிழ் தெரியும், தமிழ்காரர் தான் அவர். இவரை கூப்பிட்டு யாரு பாணி, என்ன ஊருன்னார். இவர் விஷயத்தெல்லாம் சொன்னார். நீ பரமக்ஷேமமா இருப்பப்பா, உன்னால இந்த தேசமே உயர்ந்த நிலையை அடையும்பா, நீ அப்படி ஒரு முடிவு எடுக்காத, தற்கொலை பண்ணிக்கணுங்கிற முடிவு எடுக்காத, நான் சொல்றபடி பண்ணுன்னு அவர் தான் கைடு பண்ணினார். அவர் தான் இன்னைக்கு நம்ம இந்தியா வல்லரசாரத்துக்கு விதை போட்ட மகான் அப்துல் கலாம். இந்த இந்தியா வல்லரசாரத்துக்கு விதை போட்ட மகான் அவர். இதை அவரை டியூன் பண்ணினது யாருன்னா சிவானந்தா. அது யாருக்கா தெரியுமா? சிவானந்தா தான் அவரை டியூன். அவர் உயிரை விட போனார். தான் இதுல இதுல செலக்ட் ஆகல, ஏர்போர்ட்ல செலக்ட் ஆகலன்னு ஒண்ணு. அப்ப சிவானந்தா தான் மாத்தி வந்தார். இது மாதிரி மகான்கள் சில பேரை கைடு பண்ணுவார்கள். இந்த குந்திக்கு உபதேசம் பண்ணினார் துர்வாசர். இவர் கிளம்பி போன உடனே குந்திக்கு ஒரு குழந்தை தானே, இதை இப்ப ஜெபம் பண்ணாத பின்னாடி தேவைப்படும் போது ஜெபம் பண்ணுன்னு சொல்லியிருக்கா. குழந்தைகளை பொதுவாவே ஒரு சாமான தொட போறதே தொடாத அப்படின்னு சொன்னா எல்லா குழந்தைகளும் அப்படி கேட்டுறாது. சில குழந்தைகள் தொடாம வந்து உட்காந்துக்கும். இன்னும் சில குழந்தைகள் என்ன பார்க்கும், நம்மளை இப்படி பார்த்துட்டே இப்படி கையை நீட்டுவாங்க. அதை அதை செய்யாதேன்னா அதை செய்யறதெல்லாம் அது ஒரு அது ஒரு அழகு. அது அதுக்கு பேர் விஷமம்னு பொதுவாக சொல்லுவோமே தவிர அது ஒரு அழகு. அந்த அது இருக்கணும், அது வேணும், அது அந்த தீ வேணும். கீழ்ப்படிதல்ங்கிறது வேற. அதே சமயம் வந்து செஞ்சுட்டே இருக்கணும். இன்னொருத்தர் சொல்லி நாம ஒடிஞ்சு போய் உட்காரவே கூடாது. வாழ்க்கை தோல்வியோ அவமானமோ நமக்கு ஏற்படக்கூடியதான துரோகங்களோ கஷ்டங்களோ நம்ம வாழ்க்கைக்கு பாடம். அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அதெல்லாம் ஒரு அதெல்லாம் ஒரு அனுபவம் மாதிரி நமக்கு. அது நாம் அதனால உற்சாகம் இன்னும் டபுள் மடங்கு வரணும், டபுள் மடங்கு வரணும். அந்த எண்ணம் ஹிருதய எண்ணம் ஓடிண்டே இருக்கணும்.
இந்த குழந்தை தானே, குந்தி என்ன பண்றாள், இவர் போன உடனே மறுநாள் கார்த்தால தனியா இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம்ங்கிறது, எந்த தெய்வத்தை உத்தேசிச்சு பண்றையோ அந்த தெய்வம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரா. இந்த குழந்தை பிறக்குங்கிறதெல்லாம் அது என்ன விவரம்னே அதுக்கு தெரியாது. ஏழு வயசு எட்டு வயசு குந்தி கேட்ப. பார்த்தா சூரியன் தான் தெரிஞ்சார். சூரியனை பார்த்து அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணினார். சூரியன் பிரத்யட்சமாயிட்டார். பிரத்யட்சமானா இவ பயந்துட்டான் குந்தி. பயந்து போன உடனே, நீ என்னை உத்தேசிச்சு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணினதுனால இந்த மந்திரத்தோட பலன் என் மூலமா உனக்கு குழந்தை பிறக்கணும்னு கவனிச்சு கேட்கணும் கதையை. ஆனா குழந்தை பிறக்கிறதுன்னு உடனே ஆணும் பெண்ணும் கூடினார்கள். இந்த புத்தியில என்ன இருக்கோ அதுதான் கண்ணுல தெரியும். பெருங்காயம் தின்னவன் பேசினா பெருங்காய நாத்தம் தான் வரும். வெங்காயம் தின்னவன் பேசினா வெங்காய நாத்தம் தான் வரும். ஏலக்காய் சாப்பிட்டவன் பேசினாதான் ஏலக்காய் வாசனை வரும். அது மாதிரி இங்க என்ன இருக்கோ அதுதான் படும்னு சொல்றோமோ. இந்த கதையெல்லாம் ஒன்னும் வடமொழியில உள்ளத்தை படிக்கணும். யாராவது அதுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணதை படிக்கக்கூடாது. என்னைக்குமே ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழிக்கு நாம மொழி மாற்றம் செய்யும் போது முழுமையான பொருளை சொல்லிட முடியாது, அதுல மிஸ்டேக் வரும். அங்க என்ன இருக்கு, சூரிய பகவான் என்ன சொல்றாருன்னா, யோனில் யதா நதுஷ்யேதா அப்படிங்கிறார். உன்னை நான் தொடமாட்டேங்கிறார். தொடாம என் மூலமா உனக்கு குழந்தை பிறக்குங்கிறார். அப்படின்னா இன்னைக்கு புரியது, அந்த காலத்துல புரியுமான்னு கேட்டா தெரியாது. சில பேருக்கு தோணும், ஒரு பெண்ணு பூ பெய்யறது அப்படிங்கிறது அல்லது வயசுக்கு வர்றதுங்கிறது அதுக்கப்புறம் தானே குழந்தை பிறக்கும். அப்படி கிடையாது. இந்த பெண் குழந்தைகள் பிறக்கும் போதே அந்த எக்கு இருக்கு பாருங்க, அந்த எக்கை கவுண்ட் பண்ண முடியும், எத்தனை எக்கு இருக்கு அவள்கிட்ட அப்படிங்கிறது அதெல்லாம் இருக்கு. அந்த அதெல்லாம் படிக்கணும். இதெல்லாம் வந்து தப்புன்னு முழுசா ஒதுக்கக்கூடாது, விரசமாவும் மனசுல வாங்கிக்க கூடாது. அறிவை வளர்த்துக்கிற விஷயம் அது. பெண் குழந்தைகளுக்கு அந்த எக்கு இத்தனை கவுண்ட்டுன்னா இத்தனை கவுண்ட் இருக்கும். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் உத்தேசிச்சோம்னா அத்தனை எக்கோட பிறக்கும் அது. அந்த எக்கை எப்ப வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு சிஸ்டத்துல சூரிய பகவானுடைய அருளால ஒரு குழந்தை பிறக்கிறது தோன்றது. உடனே பிறக்கும் போதே கவச்சம் குண்டலம் இவைகளோட அவன் பிறந்ததுனால கர்ணனும் வசுஷேனன்னும் பெயர். வசுனா தங்கம், அவனோட ஒரிஜினல் பெயர் வசுஷேனன்னு தான் பெயர். கர்ணன் அப்படிங்கிறது பின்னாடி வர்றது, பேர் மாறி சில காரணங்களால. அந்த குழந்தை பிறந்த உடனே இவள் எட்டு வயசா பயந்து போய் இவ இவளுக்கு யாரு உபதேசம், யார் இவளை வழி நடத்தினார்கள்னு புரியல. ஒரு பொட்டியில வச்சு சில தங்கங்க, சில இன்னும் கொஞ்சம் கோல்டு எல்லாமும் வச்சு ஒரு ஆத்துல விட்டுட்டான் அந்த பொட்டிய. அது வந்து கங்கையில கலக்கிற நதி. அது அது கங்கையில கலந்து ஹஸ்தினாபுர பட்டணத்துல ஒரு தேரோட்டி அவருடைய மனைவி இரண்டு பேருக்கும் குழந்தை கிடையாது. அவர்கள் நித்தியப்படி சூரியனை வழிபடுப படுபவர்கள். இன்றைக்கும் இன்னைக்கு கிராமங்கள்ல அந்த பழக்கம் மாறி போயிடுத்து. சூரிய வழிபாடுங்கிறது நம்ம தொன்று தொற்று நம் முன்னோர்கள் காலத்திலேருந்து உண்டு. குளிச்ச உடனே இப்படி சூரியனை பார்த்து கிராமத்துல எல்லாருமே வழிபடுவார்கள். இன்னும் சில பேர் நார்த் இந்தியாலாம் போனா அந்த சொம்புனால ஜலம் விட்டு கூட வழிபடுவார்கள். ஆண்களும் வழிபடுவார்கள், பெண்களும் வழிபடுவார்கள். இந்த வழிபாடு ஒரு முறை. அதுபடி அவர்கள் வழிபடும் போது இந்த பொட்டி வந்து மேலே இடிக்க, அதை பிரிச்சு பார்த்தா குழந்தை இருக்க, இது பகவானே நமக்கு கொடுத்த குழந்தைன்னு நினைச்சு அவர்கள் எடுத்து வளர்த்ததுனால தேரோட்டியினுடைய மகன் அவருக்கு பேர் வந்ததே தவிர ஒரிஜினலா அவர் குந்தியோட மகன். இந்த சமயம் அஸ்தினாபுர பட்டணத்துல துரோணாச்சாரியார் ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறார். கொஞ்ச நாள்ல துரோணாச்சாரியார்னு ஒரு பெரிய முனிவர், அவர் வந்து ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறார். அஸ்திர சஸ்திரங்கள் கத்து கொடுக்கறது. அஸ்திரம்னு ஒண்ணு, சஸ்திரம்னு ஒண்ணு, பானம்னு ஒண்ணு. அஸ்திரம்னா என்ன அப்படின்னா பெரிய பெரிய குண்டுகள் சொல்றோமோன்னு இன்னைக்கு அந்த குண்டுகள் ஒவ்வொரு வடிவத்துல இருக்கும். ஒரு ஒரு குண்டை போட்டா நெருப்பு, இப்ப இப்ப எந்த குண்டை போட்டாலும் நெருப்பா தானே வருது. இன்னும் டெக்னாலஜி மாறும் கொஞ்ச நாள்ல. நம்ம நம்ம புராணங்கள்ல இருக்கிறத சொல்றேன்னா, ஒரு குண்டை போட்டா மழை பெய்யும். இப்ப அது வந்துடுத்து. சீனா அந்த மேக வெடிப்பெல்லாம் அந்த மேற்கு பக்கத்துல சில இடங்கள்ல பண்ண ஆரம்பிச்சிருக்கார்கள். நம்மளாலையுமே அதை பண்ண முடியும். மழை மழை வேணும்னா பெய்ய வைக்க முடியும். இன்னும் சில குண்டை போட்டா புயல் காத்து கிளம்பும். இன்னும் சில குண்டை போட்டா காற்று இல்லாம பண்ண முடியும் அந்த இடத்துல. இன்னும் சில குண்டை போட்டா விஷ பாதைகளா கெமிக்கலா பண்ண முடியும். நாகாஸ்திரம்னு இருக்கு, வாருணாஸ்திரம்னு இருக்கு, ஆக்னேயாஸ்திரம் அப்படின்னு இருக்கு, பர்வதாஸ்திரம் அப்படின்னு இருக்கு, எல்லாத்துக்கும் மேல பிரம்மாஸ்திரம்னு இருக்கு.
சிவபெருமானுடைய அஸ்திரம் பாசுபதம் அப்படின்னு பேரு. விஷ்ணுவோட அஸ்திரம் வைஷ்ணவாஸ்திரம்னு இருக்கு. இந்த மூணுக்கும் பிரதி கிடையாது. பிரதினா எதிர்மறையா இதை பண்ண முடியும், தடுக்க முடியாது. இப்ப அக்னி சம்பந்தமா ஒருத்தர் குண்டு போட்டா வாருணாஸ்திரம்ங்கிற ஜலம் குண்டை போட்டோம்னா அந்த அக்னியை அணைச்சிடும். காற்று வாயவியாஸ்திரம்னு ஒருத்தர் போட்டா அதற்கு பதிலா பர்வதாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கு. மலை மாதிரி அதை தடுக்கிறத போட்டா அந்த காத்தை நிறுத்திடும். நாகாஸ்திரம்னு விஷபாதைகளுக்கு ஒரு அஸ்திரத்தை போட்டா அதுக்கு பதிலா காருடாஸ்திரம்னு இருக்கு, விஷத்தை போக்குற அஸ்திரம் இருக்கு, அதை பண்ண முடியும். இது மாதிரி நிறைய சொல்ல முடியும். ஆனா இதுல பிரம்மாஸ்திரம், பாசுபதம், விஷ்ணுவோட வைஷ்ணவாஸ்திரம், இந்த மூணுக்கும் பிரதி அதுதான். பிரதினா பதில். பிரம்மாஸ்திரம் போட்டா பிரம்மாஸ்திரத்தினாலதான் அதை கட்டுப்படுத்த முடியும். பாசுபதம் போட்டா பாசுபதத்தினாலதான் அதை தடுக்க முடியும், வேற ஒன்றை வச்சு தடுக்க முடியாது. இதெல்லாம் கேட்டுக்கோங்க, இதெல்லாம் என்னத்துக்கு தேவைன்னு சொல்லிட்டு போகாதீங்க. இதெல்லாம் வந்து இன்னைக்கு படி குழந்தைகள் காதுல விழுந்ததுன்னா ஒரு இருபது வருஷத்துல நான் சொல்ற டெக்னாலஜி வரத்தே புரியும். இதை வந்து தொண்ணூத்தி ஏழுல நான் டெல்லியில ராமாயணம் சொல்லும் போது ராமாயண சம்பந்தமா ஒரு விஷயம் சொன்னேன். சப்தவேதின்னு ஒரு அஸ்திரம், அதை தசரதன் போட்டால்தான் ஒரு சிரவணகுமாரன்னு ஒரு ரிஷிகுமாரனை அடிச்சான்னு வரும். அந்த பானத்துக்கு சப்தவேதின்னு பேர். சப்தவேதின்னா சவுண்டு எங்க இருக்கோ அந்த இடத்த பேர் தாக்கும். அது சவுண்டு எங்கேருந்து கிரியேட் ஆகுதோ அந்த இடத்த குறி வச்சு தாடுக்கும் அப்படிங்கிறத. அப்ப டிஃபென்ஸ்ல சீஃப்ல இருந்தார் சுவாமிநாதன் ஒருத்தர். அவர் கதைக்கு வருவார் ரெகுலரா, ராமாயணம் கேட்பார்கள். அப்படி அப்படி உள்ள தேசம். இந்த கதை முடிஞ்சவுடனே சொன்னார் தீட்சிதர், தமிழ்நாட்டுக்காரர் அவர், இது வந்து இப்ப நம்ம டிஃபென்ஸ்ல ரிசர்ச்ல இருக்குன்னா, இப்ப நீங்க சொல்ற விஷயம் டிஃபென்ஸ்ல ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்ப சமீப காலத்துல வந்த இந்த கவர்மெண்ட் இது மாதிரி நம்ம வேதங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் புராணங்கள்லையும் என்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து ரிசர்ச்சுக்கு உட்படுத்த ஆரம்பிச்சிருக்கார்கள். அதனாலதான் இவ்வளவு பெரிய டெக்னாலஜியோட, ஏன்னா அந்த கண்டென்ட் போய் இன்னொருத்தர்ட்ட வாங்க வேண்டாம், நம்ம கிட்டேயே இருக்கு. நான் முத நாள் ஒரு விஷயம் சொன்னேன், ஃபிளைட்டை வந்து ரன் பண்றதுக்கு இருபத்தி ஏழு வகையான ஃபியூல் சொல்றார் பரத்வாஜர். இந்த பெட்ரோலை வச்சுதான் பிளைட்டை இயக்கணுங்கிறது கிடையாது, இருபத்தி ஏழு வகை சொல்றார் அவர். இந்த அஸ்திரம் அது மாதிரி குண்டா உள்ளதுக்கு அஸ்திரம்னு பேர். சஸ்திரம்ங்கிறது ஆயுதங்கள், கத்தி, சூலம், இது மாதிரி உள்ளத்துக்கு அஸ்திரம்னு பேர், சஸ்திரம்னு பேர். வெறும் அம்பு, வில்லு அம்புன்னு சொல்றோமோனா அதுக்கு பானம்னு பேர். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆயுதத்துல பானத்திலையும் சஸ்திரத்திலையும் அஸ்திரத்தை வச்சு அனுப்ப முடியும், அதுல வச்சு அதை பிரயோகம் பண்ண முடியும். இன்னைக்கு அது ராமர் பண்ணினார்லாம் இருக்கு, அதை இன்னைக்கு சொல்றேன்னா இந்த ஏவுகணையில வெறுமனையையும் ஏவுகணையை போடலாம், அதுல குண்டை வச்சு அனுப்பலாம்னு சொல்றாலும் அது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பயிற்சி எல்லாம் தெரிஞ்சவர் துரோணாச்சாரியார். அந்த துரோணாச்சாரியார் ஸ்கூல்ல வந்து பஞ்சபாண்டவர்கள் படிக்கிறார்கள், கௌரவர்கள் படிக்கிறார்கள். அப்ப ரெண்டு பேர் படிப்புக்கு சேர வரார்கள். ஒன்னு கர்ணன், இன்னொன்னு ஏகலைவன். கர்ணன் வந்த உடனே அப்ப ஒரு சட்டம் என்னன்னா, சத்திரியர்களுக்கு மட்டும்தான் இந்த டெக்னாலஜியை சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு உள்ள காலம் அது. ராஜாக்களுக்கு மட்டும்தான், மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்க மாட்டார்கள். அதனால கர்ணனை கூப்பிட்டு கேட்டா, நீ எந்த ராஜாவோட மகன்னா? நான் இங்க ஒரு தேரோட்டியோட மகன்னா, அப்ப இந்த ஸ்கூல்ல சேர முடியாதுன்னுட்டா. ஏகலைவன் வந்தான். ஏகலைவன் ஒரு வேடுவன், அவன் வந்தான் சேரணும்னு. நீ எந்த ராஜான்னு கேட்டார். நான் ஒரு வேடுவன்னா, உன்னை சேர்த்துக்க மாட்டேன்னுட்டா. இன்னைக்கும் இந்த விஷயம் எதிர்மறையா உள்ளவர்களால பேசப்படுகின்றதான விஷயம் இது. இதை திரிச்சு பேசுறது, ஜாதி பார்த்து பிறப்புனால ஒருத்தனுக்கு தகுதியா அப்படி நிர்ணயம் பண்ணலாமா? இவர் ஏகலைவனுக்கு ஏன் சொல்லி கொடுக்கல அப்படின்னா புரியுற மாதிரி சொல்றேன். உங்களுக்கு நன்னா அந்த ஆயுதத்தை பழக்க தெரிய, அதை அதை உபயோகிக்க தெரியற நாலெட்ஜ் வேற, உங்களுடைய குணாதிசயம் வேற. புரியுற மாதிரி சொல்றேன். துப்பாக்கியை சுட தெரிஞ்சவர்கள்லாம் போலீஸ் ஆயிட முடியுமா? துப்பாக்கி இந்த நாட்டை காப்பாத்துற இராணுவ வீரர் கையிலையும் இருக்கு, போலீஸ்காரர்கள் கையிலையும் இருக்கு, இந்த நாட்டை நாசம் பண்ற தீவிரவாதிகள் கையிலையும் இருக்கு. ஒரே துப்பாக்கி தான். யார் கைக்கு போறதுங்கிறத பொறுத்து அதனுடைய உபயோகம் மாறுறது. இந்த ஏகலைவனுக்கு ஏன் சொல்லி கொடுக்கல, கர்ணனுக்கு ஏன் சொல்லி கொடுக்கலங்கிறதுக்கு சொல்றேன். ஏகலைவனுக்கு ஏன் சொல்லி கொடுக்கலன்னா, ஏகலைவனை இவன் அடிச்சுட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுக்கு போனார். இவர்களோட ஒரு நாய் வந்தது. பொதுவா காட்டுல போகும்போது இதெல்லாம் ஒரு ஆச்சரியமான விஷயம். காடுகள்ல உள்ள போறதே நாயை பழக்கியிருப்பார்கள். ஏன்னா அந்த புதர்ல எல்லாம் மிருகங்கள் இருந்தா நாய் ஸ்மெல் பண்ணும், நமக்கு கண்ணுக்கு தெரியாது. இன்னைக்குமே பழனி மலை அடிவாரத்துல உள்ளவர்கள்லாம் பார்த்தேன்னா, இப்ப ராஜபாளையம் நாய்ங்கிற போனோம், அது அந்த வகையை சேர்ந்ததுதான்.
அந்த அளவுக்கு அது காட்டுல பழக்கப்பட்டதா இருக்கும். அது அந்த அதுதான் அந்த அதெல்லாம் விட்டுட்டோம். இந்த சப்பாத்தி மாவு மாதிரி உள்ள நாய் எடுத்து வளர்க்குறோம். சப்பாத்தி மாவு புரோட்டா மாவு மாதிரி இருக்கிற மா நாயை எடுத்து வீட்டில் வளர்க்குறோம். ஒன்றுக்கு உபயோகம் கிடையாது, தண்ட செலவு. ஒரு குழந்தைய படிக்க வச்சாலாவது பிரயோஜனம் உண்டு, ஒரு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணினாலாவது உண்டு. ராஜபாளையம் நாயெல்லாம் உருவி விட்டா மாதிரி இருக்கும் உடம்பு. உடம்பு பிடிச்சதுன்னா அது விட்டாதான் விடலாம், உங்களாலலாம் கையை விட்டுவிட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த வகையைச் சேர்ந்த நாய்கள், மாடுகள், யானைகள் இருந்த தேசம் இது. அதுக்காக சொல்ல வரேன். அதெல்லாம் நம்ம ஏதோ ஒரு பேச்சில கூட நான் இதுக்காக சொல்லலை, ஒரு ஞாபகம் வந்ததுனால சொல்றேன். நம்ம பிஎம் சொன்னார் இந்த மன் கி பாத்தில் சொல்லும்போது, எல்லாரும் ராஜபாளைய நாய் வழங்குவோன்னா. யாருக்கா ஞாபகம் கேட்பாளா தெரியல எனக்கு. வீட்டுல ராஜபாளைய நாய் வழங்கும் அப்படின்னா, ஏன்னா அதுல உயர்ந்த ராஜபாளையம்னு ஒரு வகை, அது அது மாதிரி நிறைய வகை இருக்கு. நாட்டு நாய் ரொம்ப இதுவா இருக்கும், அந்த ஸ்மெல் பண்ற சக்தி கூட இருக்கும் அதுக்கு. அந்த நாய் போய் திரும்பி வரத்தே பார்த்தா அது வாயில ஸ்டிச்சிங் இருக்கு ஒரு அம்பால. அதால வாயை திறக்க முடியாதபடிக்கு வாயை யாரோ தைச்சிருக்கா. துரோணாச்சாரியாரும் அதை பார்க்கிறார், கூட வந்த ஸ்டூடெண்டான அர்ஜுனனும் பார்க்கிறான். இந்த நாயை யார் வாயை தைச்சது அம்பால அப்படின்னு உடனே, இவன் யாரா வாயை தைச்சதுன்னு தானே நாம கேட்போம். அர்ஜுனன் கேட்கிறான், இப்படி ஒரு வித்தை எனக்கு சொல்லி கொடுக்கலையே குருநாதரேன்னா. இப்படி ஒரு வித்தை இருக்கா, வாயை தைக்க முடியுமா ஒரு அம்புனால? இல்ல. துரோணர் சொன்னார், எனக்கே தெரியாதுடா, இது யார் பண்ணினான்னு பாப்பவான்னு போனா முன்னாடி அந்த நாயை விட்டா அது போய் காமிச்சது. அங்க ஏகலைவன் இருக்கா. ஏகலைவனை பார்த்த உடனே துரோணருக்கு அடையாளம் தெரியல. இவன் முதல்ல ஸ்கூல் சைடில் வந்தாங்கிறதெல்லாம் தெரியல. அவனை பார்த்து கேட்கிறார், இந்த நாயை யார் வாயை தைச்சான்னா நான் தான் தைச்சேன்னா. ஏன் தைச்சேன்னா குலைச்சிட்டே இருந்தது அதனால தைச்சேன்னா. இப்படி ஒரு வித்தையை நீ யார் உனக்கு சொல்லி கொடுத்தார்னார். யாருடைய சிஷ்யன் நீன்னார். துரோணாச்சாரியருடைய சிஷ்யன்னா. வேணும்னே உடனே அர்ஜுனன் பார்க்கறான். உடனே துரோணர் சொன்னார், நான் தான் துரோணாச்சாரியார், நான் உனக்கு எங்க கிளாஸ் எடுத்தேன்னா. இதோ பாருங்கன்னா ஒரு ஸ்டார்ச் பண்ணி வச்சிருக்கான் சிலை துரோணர் மாதிரி.
உங்கள்கிட்ட நான் ஸ்கூல்ல சேர வந்தேன், நீங்க சொல்லி கொடுக்கல, அதனால உங்களை மானசீக குருவா மனசுல வச்சிருந்து உங்க சிலை முன்னாடி நான் பயிற்சி பண்ண எனக்கு தானாவே வந்ததுன்னா. அப்ப நான் தான் குருவா உனக்குன்னு கேட்டார். ஆமான்னா. குரு தட்சிணை கொடுக்கணுமா வேண்டாமான்னு என்கிட்ட, நான் என்ன குருன்னு சொல்லி நீ எங்கிட்டேருந்து நீ கத்துண்ட அப்படின்னு நினைச்சேன்னா எனக்கு குரு தட்சிணை கொடுக்கணுமா வேண்டாமா? கண்டிப்பா கொடுக்கணும். என்ன தட்சிணை கொடுப்பேன்? நீங்க எதை கேட்டாலும் கொடுப்பேன். எதை கேட்டாலும் கொடுப்பியா? கொடுப்பேன். உன் வலது கை கட்ட விரலை கொடுன்னு. உடனே ஒரு கத்தி எடுத்தான், வெட்டினான், கொடுத்தான் துரோணாச்சாரியார் கையில. இது இன்னி பரிந்தும் கான்ட்ரவர்சியான விஷயம். முதல்ல அவர் சொல்லி கொடுக்க மாட்டேன்னு சொன்னது ஒரு பிரச்சனை, ஜாதி பார்த்தாரே அப்படிங்கிறது. ரெண்டாவது, இவ்வளோ திறமசாலியானவனுடைய கையில உள்ள கட்டவரலை வெட்டலாமா அப்படின்னு. இதெல்லாம் ஆழ்ந்து இந்த விஷயத்தை பேசுறவர்கள்ட்ட கேட்டாதான் இது புரியும். இந்த ட்விஸ்ட் பண்ணி விடுறவர்கள்ட்ட கேட்டா புரியாது. முதல் விஷயம், அந்த காலத்துல ஒரு வரம்பு இருந்தது, சத்திரியர்களுக்கு தான் இந்த உயர்ந்த வித்தையை சொல்லி கொடுக்கறதுங்கிற ஒரு வரம்பு இருந்தது. அதனால அது அது ஒரு நிலை. ரெண்டாவது என்ன நிலைன்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஏன் கட்டவரலை வாங்கினார் அப்படின்னா, ஒரு நாய் நாய் குலைச்சா என்ன பண்ணணும்? நாம் ஒரு கல்லை எடுத்து சூடுனா நாய் ஓடி போயிட போறது. இதுக்குன்னு ஒருத்தன் மெனக்கட்டு துப்பாக்கி எடுத்து சுடுவனா நாய். அப்ப துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரி பானத்தை போட்டு அது வாயை தேய்ச்சான்னா இவனோட மனோபாவம் எப்படிப்பட்டதா இருக்கணும்? இவன் கையில அந்த கலை இருந்ததுன்னா உலகத்தை இவன் நன்மை பண்ணுவானா தீமை பண்ணுவானா? அதுதான் இந்த கேள்வி. நன்மை பண்றவர்கள் இன்னைக்கு இன்னைக்கு அந்த குணம்தான் முக்கியம். மிலிட்ரியில எல்லாம் உங்களுக்கு பயிற்சி மட்டும் கிடையாது, முதல்ல உள்ள அந்த சொன்னதை கேட்கணுங்கிறதெல்லாம் இருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் அவசரப்பட்டுடக்கூடாது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால அவர் கையை வாங்கினாரே தவிர பின்னாடி இந்த ஒத்த கட்டவரல் இல்லாமையே அவன் வந்து துரியோதனோட சேர்ந்து சண்டை போட போறான். இந்த ஏகலைவன் அவனை விட்டுருவான். இந்த கர்ணன் என்ன பண்ணா, இதை விட்டுட்டு நேர பரசுராமர்கிட்ட போனான். துரோணாச்சாரியாருக்கும் அவர் தான் குரு. பரசுராமர்கிட்ட போன உடனே எனக்கு படிக்கணும்னா நீ அவர் ஒன்றும் ரொம்ப டீப்பா விசாரிக்கல, நீ சத்திரியனான்னு கேட்டார். ஆமான்னா சரி சொல்லு தரேன்னார். சொல்லி கொடுத்தார், எல்லாத்தையும் கத்துண்டார். பிரம்மாஸ்திரம்ங்கிறது கடைசியில தான் சொல்லி கொடுப்பாரு, அதை உட்பட சொல்லி கொடுத்துட்டார். ஒரு நாளைக்கு துரோ பரசுராமர் கர்ணனுடைய மடியில தலையை வச்சுன்னு தூங்குறார். ஒரு வண்டு கருவண்டு வந்து கர்ணனுடைய தொடையில உட்கார்ந்துட்டு அந்த தொடைய தொலை போடுறது, அதுல இருந்து ரத்தம் வருது. குருநாதர் தலையை வச்சுன்னு தூங்குறாருங்கிறதுக்காக பேசாம இருக்கான் கர்ணன், பேசாம பார்த்துட்டு இருக்கான். தொலைய தொடைய தொலை போடுறது, ரத்தம் வழிஞ்சு ஓடுறது. அது பரசுராமர் கொஞ்ச நேரத்துல எழுந்திருந்தவர் இவன் தொடைய பார்க்கிறார், ரத்தம் இருக்கு. ஏன் ஏன் கர்ணான்னா, குருநாதா நீங்க தூங்கின்றதுனால இந்த காலை அசைச்சா உங்க தூக்கம் கெட்டு போயிடுங்கிறதுக்காக நான் காலை அசைக்கலன்னா. உண்மையில சொல்லு, நீ சத்திரியன். அவன் அவன் என்ன சொல்லி சேர்ந்தான்னா பிராமணன்னு சொல்லி சேர்ந்தான். சேரும்போது பிராமணன்னு சொல்லி சேர்ந்தான். நான் இன்னொருத்தருக்கு டீச்சிங் இருக்கணும், அதனால எனக்கு வேணும்னா. இப்ப சொன்னார், உண்மையில சொல்லு, நீ பிராமணன் கிடையாது. ஏன்? பிராமணனா இருந்தா இந்த ரத்தத்துக்கு கண்டு பயந்து போயிருப்பான். இவ்வளோ ரத்தம் வழிஞ்சு ஓடுறது அவ்வளோ வலியா இருக்கு, இவ்வளோ உறுதியோட நீ பேசாம இருக்கேன்னு சொன்னா இது சத்திரியர்களுக்குள்ள சுபாவம் தான். அந்த ரத்தத்துலதான் இந்த ஊறி இருக்கு இந்த குணங்கள். இப்ப சொல்லுன்னா இவன் இது மாதிரி நான் ஒரு தேரோட்டியால வளர்க்கப்பட்ட, எனக்கு அப்பா அம்மா யாருன்னு தெரியாதுன்னா, என்கிட்ட நீ பொய் சொல்லி சேர்ந்ததுனால நான் சொல்ல என்னால சொல்லப்பட்டதான அந்த பிரம்மாஸ்திரம் உனக்கு எப்ப தேவையோ அப்ப மறந்து போயிடும். சாபத்தை கொடுத்துட்டான். இது ஃபர்ஸ்ட் சாபம். ரெண்டாவது தடவை இவன் வேட்டையாடிட்டு வரும்போது ஒரு சமயம் ஒரு முனிவருடைய பசுமாட்டினுடைய கன்று மேல தேரை ஏற்றிட்டான் கர்ணன். அந்த கண்ணுட்டி துடிதுடிச்சு அங்கேயே செத்து போயிடுது. கர்ணன், இது தவறுதல் எல்லாருக்குமே வரும், தவறு செய்யாத மனிதன் கிடையாது, வேணும்னு யாருமே செய்ய மாட்டார்கள். இவன் என்ன பண்ணியிருக்கணும், இறங்கி இது யாரோடதுன்னு விசாரிச்சு அவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அதற்குள்ள நஷ்ட ஈடு கொடுத்துட்டு வந்திருக்கணும். இது எங்க யாரு, இவன் ராஜாவானத்துக்கு அப்புறம் நடந்த கதை, அங்க தேசத்துக்கு ராஜாவானத்துக்கு அப்புறம் நடக்கிறது. சாபத்தை சொல்லணுங்கிறதுக்காக முன்னாடி சொல்றேன். அவனை யாரோடதா இருந்தா யாரோ ஒரு முனிவரா இருக்கும், அவர் என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு வந்துட்டான். அந்த முனிவர் சாயங்காலம் மாடு கறக்கிறதுக்காக கன்றை தேடும் போது கன்றை காணும். காணும்னு உடனே நம்ம ஹிந்து மதத்துல கன்று ஊட்டாத பசும்பால பூஜைக்கெல்லாம் எடுத்துக்க கூடாது. கன்று இல்லாத பசுமாட்டினுடைய பாலை உபயோகப்படுத்த மாட்டார். யாருக்கா தெரியுமா? இன்னைக்கு தெரியாது. முதல்ல நாம் என்ன குடிக்கிறோங்கிறது எனக்கு தெரியாது. நாம என்ன பால் குடிக்கிறோங்கிறதே நமக்கு தெரியாது. அது தெரிஞ்சான்னா இது தெரியறதுக்கு. கன்று ஊட்டாத பசுமாட்டினுடைய பால் எடுக்கக்கூடாது பூஜைகளுக்கெல்லாம். கன்று ஊட்டி அதன் பிறகுதான் அந்த பால் எடுத்துக்கணும் பூஜைக்கு அப்படின்னு சாஸ்திரம். இவர் கன்று போயிடுத்துன்ன உடனே இதை பார்க்கிறார், கர்ணன் தான் செஞ்சான் அப்படின்னு உடனே அந்த தவறுதல் சகஜம். இவர் என்ன பண்ணிவிட முடியும்னு தானே அவன் போனான். அப்ப என்ன பண்றார், இந்த திமிருக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும். எந்த ஒன்னுடைய தேருடைய சக்கரமானது என் கன்று மேல ஏறினதோ அந்த சக்கரம் நீ ஒரு பெரிய யுத்தத்துல சண்டை போடும் போது வெற்றியை எதிர்பார்க்கிற சமயத்துல அந்த சக்கரத்தை பூமி வாங்கிக்கிட்டோம்னா.